ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து அபஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வருடத்தினுடைய ஒரு கடைசி வீடியோ நம்ம சேனல்ல அப்படின்னா இதுவாக தான் இருக்க முடியும். ஸோ ஏன்னா 2025 பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு இல்லையா? ஸோ எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக welcome பண்ண ரெடியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நானும் அப்படிதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அபஜித் நட்சத்திரம் கரெக்டாக நியூ இயர் அன்னைக்கு வருதுங்க. அதுதான் வந்து ஒரு சிறப்பான விஷயம். ஸோ நம்ம சேனல்ல வந்து அபிஜித் நட்சத்திரம் பற்றி நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதாவது 27 நட்சத்திரங்கள்ல 28வது நட்சத்திரத்தை தான் கிருஷ்ண பரமாத்மா வந்து கலியுகத்துல மக்கள் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து தவறா பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மயில் பீலியில வந்து மறைச்சு வச்சுட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்துருக்கோம். உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட அந்த 24 நிமிட கால அளவை தான் நம்ம வந்து அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்றோம். இந்த நேரத்துல நம்ம வந்து கிருஷ்ண பரமாத்மா முன்னாடி 2 நெய் அகல் தீபம் பஞ்சுத்திரி போட்டு மலர்களால அலங்காரம் பண்ணி ஸோ நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கும் போது கண்டிப்பா அது வந்து நமக்கு சக்சஸ் ஆகும். ஆனா ஒரே ஒரு கோரிக்கை, அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ்ல நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வருஷம் வந்து எப்போ வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 2025 ஜனவரி 1 வெனஸ்டே அன்னைக்கு வந்து மிட் நைட்ல வருது. அதாவது 11:34 PMக்கு வந்து தொடங்கி 11:59 PM வரைக்கும் இருக்கு. 11:34க்கு தொடங்கி 11:59 PM வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த மிராக்கிள் 24 மினிட்ஸை வந்து எல்லாரும் தவறாம பயன்படுத்திக்கோங்க. நீங்க உங்களோட கோரிக்கை வந்து எதுவாக வேணா இருக்கலாம். ஸோ குழந்தை பாக்கியம் வேணும், அல்லது யாராவது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நாங்கள் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ அல்லது குழந்தைகள் நல்லா படிக்கணும், அல்லது காலேஜில் அட்மிஷன் கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கோரிக்கை இருக்கும் இல்லையா? ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த 2025ல ஏதாவது நம்ம வந்து நல்ல இந்த கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வந்து நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து நிறைய புண்ணியம் செய்ய செய்ய இதனுடைய பலனும் வந்து நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதுதான் இதனுடைய சீக்ரெட்டே. ஸோ நான் வந்து ப்ரே பண்ண எனக்கு கிடைக்கல, ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டினியூஸாக நீங்கள் ப்ரே பண்ணுங்க. நம்ம செய்யக்கூடிய அந்த புண்ணியத்தை பொறுத்து தான் நமக்கு வந்து அதற்கான பலனும் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்க முடியுமோ ஸோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து தெரிய வரும். எல்லாரும் வந்து இதை வந்து ப்ரே பண்ணுறது மூலமாக அவங்களோட லைஃப்பில் வந்து நிறைய சக்ஸஸையும் வந்து பார்ப்பாங்க. ஸோ நமக்கு வந்து வேண்டியது அது ஒன்று தான் சொல்லியா, அதுக்காக தான் நம்ம வந்து ஷேர் பண்ண சொல்கிறோம். வேற எந்த விதமான ஒரு லாபமும் நமக்கு வந்து இதில் கிடையாது. ஸோ அபிஜித் நட்சத்திர ஸ்துதி வந்து நம்ம நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோலையும் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம அபிஜித் ஸ்துதியை பார்த்துடலாம். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். மறுபடியும் சொல்றேன். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவதவள்ளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். அபஜித அகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த அபஜித் ஸ்துதியை நீங்கள் வந்து 3 தரம் சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா அமைதியாக ஒரு இடத்துல சுவாமி கிட்ட உட்காந்து விளக்கேற்றிட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த 2025ல நீங்கள் என்னெல்லாம் கோல் வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அது எல்லாமே வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து வெற்றி அடையணும், நீங்கள் வந்து நல்லா மேலே வரணும்னு சொல்லி நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். ஸோ உங்களுடைய அந்த ப்ரேயருக்கான அந்த பலனும் வந்து உங்களால் சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதுதான் அதோட சீக்ரெட்டே. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.